அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மேக்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸோட டே செவன்ல வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி அஞ்சு சம், ஒவ்வொரு நாளும் அஞ்சு சம் பார்த்திருப்போம். சிக்ஸ் டேஸ் முடிஞ்சிருக்கும். எல்லாரும் மறக்காம அந்த சிக்ஸ் டேஸ்க்கான சம்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணிருங்க. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்க டாபிக்கும் சிம்பிளிஃபிகேஷன் தான். என்னையோட சிம்பிளிஃபிகேஷன் வந்து ஓவர். இதுக்கு மேல நம்ம வேற டாபிக் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? காலையில கொடுத்த அந்த அஞ்சு கொஸ்டின்ஸையும் எல்லாரும் டெஸ்ட் எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுக்கான ஆன்சர் பார்ப்போம். தென் ஓவராலா இந்த ஒன் வீக் பார்த்த சிம்பிளிஃபிகேஷன் எல்லாத்தையுமே வந்து ஒருக்கா ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு ஒரு ஒரு கோட்டோட ஆரம்பிப்போம். There is no substitute for hard work. Okay, so first என்னென்ன ஃபார்முலாஸ், என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் படிச்சோம், என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் படிச்சோம் அப்படின்னு ஃபுல்லா ஒருக்கா ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம படிச்சது போர்ட் மாஸ். இதை வந்து மறந்துடக்கூடாது. ஓகேவா? Bracket of division, multiplication, addition, subtraction, இதுபடிதான் வந்து சால்வ் பண்ணணும். ஓகேவா? நார்மலா ஒரு ஈக்குவேஷன் எப்படி இருந்தாலும் சரி, இல்ல எவ்வளவு பெருசா இருந்தாலும் இந்த ரூலை வச்சுதான் சால்வ் பண்ணணும். ஓகேவா? தென் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபார்முலாஸ் படிச்சோம். கரெக்டா? நான் ஸ்கூல்ல படிச்ச ஃபார்முலாஸ் தான். A plus B the whole square equal to A square plus B square plus two A B. Then அடுத்து A minus B the whole square equal to A square plus B square minus two A B. Then அதுக்கப்புறம் A square minus B square equal to A plus B A minus B. Then அதுக்கப்புறம் A plus B the whole cube equal to A cube plus B cube plus three A B into A plus B. Then A minus B the whole cube equal to A cube minus B cube minus three A B A minus B. Then A cube plus B cube equal to A plus B into A square minus A B plus B square. Then A cube minus B cube equal to A minus B into A square plus A B plus B square. ஓகேவா? ஆக்சுவலா இந்த ஃபார்முலாஸ் மட்டும்தான். இதை படிச்சாவே மேக்ஸிமம் மேக்ஸ்ல இருக்க ஃபார்முலாஸ் முடிஞ்ச மாதிரி. ஓகேவா? உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற பார்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாலு ஃபார்முலா தான். ஓகேவா? இது ஒரு செட்டா படிச்சுக்கங்க, இது ஒரு செட்டா படிச்சுக்கங்க. ஓகேவா? நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லணும்னா இந்த ஃபார்முலா இங்க பிளஸ் இருக்கு அப்படின்னா இங்க எல்லா இடத்துலயும் பிளஸ் தான் வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் இங்க மைனஸ் இருக்கு அப்படின்னா எல்லா இடத்துலயும் மைனஸ் தான் வரும். ஆனா கடைசி ரெண்டுக்கு மட்டும் மாறும். ஓகேவா? இங்க பிளஸ் இருந்ததுன்னா ஏபிக்கு முன்னாடி மைனஸ் வரும். இங்க மைனஸ் இருந்துச்சு அப்படின்னா இங்க மட்டும் மைனஸ் வரும், மத்த எல்லாமே பிளஸ் வரும். ஓகேவா? இந்த ஃபார்முலாஸை கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஓகேவா? ஓகே, அதே மாதிரி இந்த நாலு ஃபார்முலாவையும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க.
ஓகே, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிஸ் படிச்சோம், கரெக்டா? அந்த ப்ராப்பர்ட்டிஸையும் ஒருக்கா நம்ம ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகே, என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் படிச்சோம்? தினமும் பாக்குறதான் திரும்ப திரும்ப ஏன் சொல்றோம் அப்படின்னா காதுல கேட்டா கண்டிப்பா ஞாபகம் இருக்கும் அப்படிங்கறதுக்காக தான். A power m into a power n, base ரெண்டு ஒரே மாதிரி இருந்தா ஒருக்கா எழுதி மேல இருக்கிற மல்டிபிளிகேஷன்ல இருக்க ஆட்டோமேட்டிக்கா பவர் ரெண்டையும் ஆட் பண்ணலாம். A power m divide by a power என்ன இருந்துச்சு அப்படின்னா இங்க மைனஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே, அதே மாதிரி ஏ பவர் my நெகட்டிவ்ல வேல்யூ இருக்கு, அதாவது நெகட்டிவ்ல பவர் இருக்கு அப்படின்னா அதை வந்து இதுல எழுதலாம். அதாவது ஒன் பை ரெசிப்ரோக்கல் எழுதும் போது வந்து அது பாசிட்டிவா மாறிடும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வேற என்ன ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம்? இப்படி என் ரூட் ஆஃப் ஏ அப்படின்னு இருக்குன்னா ஏ பவர் ஒன் பை என் வந்து எழுதலாம். இது மாதிரி கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து படிச்சோம், கரெக்டா? அப்புறம் a b the whole power m அப்படின்னு இருக்குன்னா a power m into a power b power n அப்படின்னு வந்து எழுதலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஓகேவா? ஓகே, இது மாதிரி கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து படிச்சோம். இன்னும் என்ன படிச்சோம் அப்படின்னா a power m the whole power n equal to a power m into n அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? சோ இந்த ஃபார்முலாஸ், அதுக்கப்புறம் போர்ட் மேத்ஸ், இது மூணு தான் சிம்பிளிஃபிகேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? சோ இதை நீங்க தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அவ்வளவுதான். மேக்ஸிமம் இந்த செவன் டேஸ்ல திரும்ப திரும்ப சொல்லி சொல்லியே நான் வந்து இது எல்லாத்தையுமே உங்களுக்கு மெமரியில இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நேத்து கொடுத்த சம்ஸ் வந்து ஒருக்கா பார்ப்போம். நேத்து நான் என்ன சம் கொடுத்திருந்தேன்? ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தது x plus one by x equal to p. அப்ப x cube plus one by x கியூபோட value என்ன அப்படின்னு வந்து நான் கேட்டிருந்தேன், கரெக்டா? ஓகே, நான் எப்பவுமே இங்க என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நமக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்கானோ அதை வந்து இங்க இருக்க வேல்யூக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம ஸ்கொயரோ கியூபோ பண்ணணும். ஓகேவா? இங்க இருக்க வேல்யூக்கு தகுந்த மாதிரி நான் இங்க என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இத x plus one by x the whole cube பண்ண போறேன். ரெண்டு பக்கமே வந்து கியூப் பண்ண போறேன். கியூப் பண்ணும்போது எனக்கு இங்க என்ன கிடைக்கும்? X cube plus one by x cube plus three into x into one by x into x plus one by x equal டுக்கு இந்த பக்கம் இருக்க பி கியூபை போட மறந்துடக்கூடாது. ஓகேவா? பி கியூப் இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸ்க்கு ஆல்ரெடி கொஸ்டின்லேயே நான் கொடுத்துருக்கேன். எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ வந்து பின்னு கொடுத்துருக்கேன். அப்ப இதோட வேல்யூ என்னது? பி. அப்ப x cube plus one by x cube plus three into p equal to p cube அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? சோ நமக்கு இந்த வேல்யூ தான் வேணும். அதனால இதை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு ஈக்குவல் டு அந்த பக்கம் அதை எடுத்துட்டு போயிடலாம். ஆல்ரெடி பி கியூப் இந்த பிளஸ் த்ரீ பி அப்படிங்கிற அந்த சைட் போகும்போது மைனஸ் த்ரீ பியா மாறிடும். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா p cube minus three p அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அடுத்த சம் அடுத்த சம் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா two five root of two forty three the whole square அப்படின்னு வந்து நான் கொடுத்துருந்தேன். ஓகேவா? இதுக்கு நம்ம சொன்ன ப்ராப்பர்ட்டிஸ் அப்ளை பண்ணாவே போதும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த two forty three whole square அப்படியே இருக்கட்டும். நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த ரூட் அதாவது ஃபைவ் இந்த ரூட்டை என்ன எழுதலாம் அப்படின்னா ஒன் பை ஃபைவ் எழுதலாம்னு சொல்லியிருக்கேன். கரெக்டா? அப்ப எப்படி வரும் அப்படின்னா இந்த இது வெளியே போகும்போது two four three into two by ஃபைவா இருக்கும். ஓகேவா? ஓகே, இங்க நம்ம என்ன யூஸ் பண்றோம்னு தெரியுதுல, a power m the whole power n இருக்கும். அதை நம்ம a power m into n எழுதுவோம் இல்லையா, அதுதான் இங்க யூஸ் பண்றேன். ஓகேவா? Two hundred and forty three the whole power two by five இருக்கும். இப்போ நான் இங்க என்ன பண்றேன்னா இந்த டூ ஃபார்ட்டி த்ரீ என்னால எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ அவ்வளவு சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். இந்த டூ ஃபார்ட்டி த்ரீ நான் எப்படி சிம்பிளிஃபை பண்றேன் அப்படின்னா இதை த்ரீ பவர் ஃபைவ் நான் சிம்பிளிஃபை பண்றேன். ஓகேவா? த்ரீ பவர் ஃபைவ் சிம்பிளிஃபை பண்றேன். இங்க இருக்க டூ பை ஃபைவ் அப்படியே இருக்கும். ஓகேவா? நான் என்ன பண்றேன், இந்த ஃபைவும் இந்த ஃபைவும் எனக்கு கேன்சல் ஆயிரும். ஆகும்போது த்ரீ ஸ்கொயர் இருக்கும். த்ரீ ஸ்கொயர் வேல்யூ என்ன, நைன். ஓகேவா? அப்ப இதுக்கான வேல்யூ நைன் அப்படிங்கிறது. ஓகே, நான் ஒரு சம் கொடுத்திருந்தேன். ஓகே, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா m divide by m plus one plus one divide by m plus one plus one divide by m square minus one. இதை சிம்பிளிஃபை பண்ணி வேல்யூ என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். கரெக்டா? ஓகே, இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்பவும் போல கீழே இருக்கிறதுக்கெல்லாம் பாருங்க. கீழே இருக்கிறதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுக்கணும்னா இங்கேயும் எம் பிளஸ் ஒன் தான் இருக்கு, இங்கேயும் எம் பிளஸ் ஒன் தான் இருக்கு. ஆனா இங்க மட்டும் என்ன இருக்குன்னா எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன் இருக்கு. சோ இங்க எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன் அப்படிங்கறத இது ஒன் ஸ்கொயரும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இங்க என்ன இருக்கிறதா அர்த்தம்னா m plus one m minus one. ஏன்னா நம்ம படிச்சிருப்போம் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரோட வேல்யூ என்ன, a plus b into a minus b அப்படின்னு படிச்சிருப்போம். ஓகேவா? ஆட்டோமேட்டிக்கா இங்க இருக்கிறதா அர்த்தம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா கீழேயும் சரி மேலேயும் என்ன பண்ணுவோம், m minus already m plus one எல்லா பக்கமும் இருக்கு, எம் மைனஸ் ஒன் தான் இல்ல, மேலையும் கீழே மல்டிபிள் பண்ணும்போது மேல m into m minus one divide by m plus one into m minus one இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி m minus one divide by m plus one into m minus one இருக்கும். இங்க அதே தான் இருக்கும், one plus m plus one m minus one வந்து இருக்கும். ஸோ நான் அதை எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா m into m minus one plus m minus one plus one divide by m plus one m minus one எழுதிக்கிறேன். இங்க என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா m into m minus one plus m minus one plus one divide by m plus one m minus one அப்படின்னு வந்து இருக்கும். இங்க பிளஸ் ஒன்னும் மைனஸ் ஒன்னும் கேன்சல் ஆயிடுது. ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் உள்ள மல்டிபிள் பண்ணிக்கிறேன் இந்த m m square minus m plus m divide by m plus one m minus one. இந்த பிளஸ் எம்மும் இந்த மைனஸ் எம்மும் கேன்சல் ஆயிட்டு எனக்கு m square divide by கீழே இருக்கிறது எப்பவும் போல ஃபார்முலா எழுதிக்கிட்டோம் அப்படின்னா m square minus one அப்படின்னு வந்து வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? அப்போ இதோட வேல்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா m square divide by m square minus one அப்படிங்கிறத இதோட ஆன்சர். ஓகே ஓகே இதுல ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம இன்னைக்கு கொடுத்த அந்த அஞ்சு சம்க்கு போவோம். ஃபர்ஸ்ட் சம், இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சம். நம்ம பார்த்த மாடல்லாம் அப்படியே அப்ளை பண்ணா போதும். ஆனா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா உள்ள இருந்து தான் பவர்ஸை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். ஓகேவா? First one by two, one by two square பண்ணும்போது வேல்யூ என்ன? ஒன் பை டூ ஸ்கொயர் பண்ணும்போது ஒன் பை ஃபோரா கிடைக்கும். ஓகேவா? ஆல்ரெடி நமக்கு ஒன் பை ஃபோர் கிடைச்சிருச்சு. இப்போ அதுக்கு தான் என்னது மைனஸ் டூ போடணும். பவர் மைனஸ் டூ போடும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பவர்ல நெகட்டிவ் இருந்ததுன்னா அதை பாசிட்டிவா மாத்தா என்ன பண்ணணும், ரெசிப்ரோக்கல் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ ஒன் பை ஃபோரோட ரெசிப்ரோக்கல் ஃபோர் ஃபோர். இப்போ இதாகும், அதாவது இப்போ இதுக்கு ஸ்கொயர் போடும்போது ஆன்சர் சிக்ஸ்டீன் கிடைக்கும். இப்போ இதுக்கு தான் என்ன போடணும், மைனஸ் ஒன் போடணும். மைனஸ் ஒன் போடும்போது இது இதை வந்து இப்போ நம்ம என்ன போடணும், ரெசிப்ரோக்கலா எழுதணும். இப்போ ஒன் பை சிக்ஸ்டீன். அப்ப answer D option one by sixteen அப்படிங்கிறது. ஓகேவா? அவ்வளவுதான். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான சம். அந்த ப்ராப்பர்ட்டிஸை மட்டும் டைரக்டா அப்ளை பண்ணீங்கன்னா போதும். ஓகே, செகண்ட் சம் போலாம். செகண்ட் சம் இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு, இவ்வளவு பாயிண்ட்ஸ் தள்ளி ஜீரோ இருக்கு, அதெல்லாம் இல்ல. நம்ம எப்பவும் பார்த்ததை அப்படியே அப்ளை பண்ண போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த டூ ஃபார்ட்டி த்ரீ இருக்கா, நான் இது என்ன எழுதிக்கிறேன் அப்படின்னா two forty three divide by எத்தனை பாயிண்ட், அஞ்சு. அப்ப five zeros whole power two by five plus இங்க டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எத்தனை பாயிண்ட், நாலு divide by three by four. ஓகேவா? இது எழுதியாச்சா? இது புரிஞ்சுதா எப்படி வந்துச்சு அப்படின்னு? ஓகே ஓகே இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இந்த டூ ஃபார்ட்டி த்ரீ நம்ம த்ரீ பவர் ஃபைவ் அப்படின்னு ஹோம்ஒர்க் சம்லயே பார்த்தோம். ஓகேவா? அப்ப நான் இதை த்ரீ பவர் ஃபைவ்னு வந்து எழுதிக்கிறேன். ஓகே, இதை நான் த்ரீ பவர் ஃபைவ்னு எழுதிக்கிறேன். அதே மாதிரி இந்த கீழே இருக்கிறதையும் நான் டென் பவர் ஃபைவ் அப்படின்னு வந்து எழுதிக்கலாம். இந்த whole power two by five இருக்கும். இந்த டூ ஃபிஃப்டி சிக்ஸை நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை ஃபோர் பவர் ஃபோர் அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். இங்க கீழே இருக்கிற டென் தௌசண்ட் நான் டென் பவர் ஃபோர் அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். Whole power three by four. நான் இப்படிதான் எழுதணுமான்னு கேட்டீங்கன்னா நம்ம நமக்கு சிம்பிளிஃபை பண்ண எப்படி ஈஸியா இருக்கோ அப்படி எழுதிக்கலாம். நான் போடுற மெத்தட்ல தான் போடணும் அப்படிங்கிறதும் கிடையாது. உங்களுக்கு எது ஈஸியோ அப்படி போட்டுக்கலாம். ஓகேவா? நான் ஏன் இதை இப்படி போட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த ஃபைவும் இந்த ஃபைவ் இந்த ஃபைவும் இந்த ஃபைவும் கேன்சல் ஆக ஈஸியா இருக்கும், இந்த ஃபோரும் இந்த ஃபோரும் கேன்சல் ஆக ஈஸியா இருக்கும். ஓகேவா? நான் அதனாலதான் இப்படி போட்டேன்.
ஓகே, ஃபர்தரா நம்ம எடுக்கும்போது three by ten the whole power five into two by five இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் four by ten the whole power four into three by four அப்படின்னு வந்து இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், இந்த ஃபைவும் இந்த ஃபைவும் கேன்சல் ஆயிரும், இந்த ஃபோரும் இந்த ஃபோரும் கேன்சல் ஆயிரும். அப்ப எனக்கு என்ன இருக்கும், three by ten the whole power square plus four by ten the whole power கியூப்னு இருக்கும். ஓகேவா? இதை நம்ம சால்வ் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க three square value nine, ten square value hundred. ஓகேவா? இங்க ஃபோர் கியூபோட வேல்யூ சிக்ஸ்டி ஃபோர், டென் கியூபோட வேல்யூ தௌசண்ட். ஓகேவா? இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுக்கும்போது தௌசண்ட் கிடைக்கும். தௌசண்ட். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இங்க என்ன ஆயிரும், இங்க டென்னால மல்டிபிள் பண்ணுவோம், இங்கேயும் டென்னால மல்டிபிள் பண்ணுவோம். அப்ப நைன்டி பிளஸ் சிக்ஸ்டி ஃபோர், அப்ப என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா one fifty four by thousand. அப்ப என்ன பண்ணுவோம், zero point one five four. One fifty four thousand divide பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ் ஃபோர். அப்ப எத்தனாவது ஆன்சர் நமக்கு? First option. Okay, next question. Next கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா two power x minus one plus two power x plus one equal to three twenty அப்படிங்கிறது. அப்ப எனக்கு எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை பிரிச்சு எழுதிக்கிறேன். ஓகேவா? இதை நான் எப்படி எழுதலாம், two power x into two power minus one. ஓகேவா? Plus two power x into two power one. ஓகேவா? ஈக்குவல் டு த்ரீ டுவெண்ட்டி. இப்படி எழுதலாமா? ஓகே, நான் ஏன் இப்படி எழுதியிருக்கேன்னு புரியுது இல்ல? ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம் a power m plus n அப்படின்னா அதை a power m into a power என்னன்னு எழுதலாம். ஓகேவா? அதை தான் நான் இங்க அப்ளை பண்ணியிருக்கேன். அடுத்து என்ன பண்றேன், டூ பவர் எக்ஸ் ரெண்டுல இருந்துமே டூ பவர் எக்ஸை காமனா எடுத்துக்கிறேன். அப்போ two power minus one plus two power one equal to three twenty அப்படின்னு வந்து இருக்கும். இந்த நெகட்டிவ் சைன் இருந்ததுன்னா அதை நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், ரெசிப்ரோக்கல் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ two two power x sorry two power two power x into one by two plus two equal to three twenty. ஓகேவா? அப்ப என்ன பண்ணலாம், இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் பை டூ அப்படின்னு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? Okay, two power x two two are four, four plus one five. அப்ப five by two into three twenty. நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த டூ பவர் எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இதை இந்த இந்த பக்கம் கொண்டு போகும்போது ஃபைவ் பை டூ அந்த சைட் போகும்போது என்னவா போகும் அப்படின்னா ரெசிப்ரோக்கலா டூ பை ஃபைவா போகும். டூ பை ஃபைவ் ஃபைவால த்ரீ டுவெண்ட்டியை கேன்சல் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா சிக்ஸ்டி ஃபோர் கிடைக்கும். அப்ப சிக்ஸ்டி ஃபோர் இன்டூ டூவோட வேல்யூ என்ன, Two power x equal to one twenty eight அப்படின்னு வந்து கிடைக்கும். அப்போ two power x equal to two power seven அப்படின்னு வரும். ஓகேவா? ஒன் டுவெண்ட்டி எயிட் நம்ம எப்படி எழுதலாம்னா டூ பவர் செவன் அப்படின்னு வந்து எழுதலாம். டூ செவன் டைம்ஸ் டூ மல்டிபிள் பண்ணும்போது உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் வந்து கிடைக்கும். அப்ப இது இதுவும் அதாவது இதுவும் இதுவும் ஈக்குவல். அப்ப x equal to seven. X value கண்டுபிடிச்சாச்சு செவன் அப்படின்னு. ஓகேவா? அப்ப இதுக்கான வேல்யூ என்ன? செவன். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். ஓகே, இந்த கொஸ்டின் வந்து பார்க்க ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்ஃபினிட்டி நம்ம வந்து பார்த்திருப்போம். அதாவது ரூட்டுக்குள்ள root three into root three into root three up to infinity பார்த்தோம். இல்ல root twelve plus root twelve plus root twelve up to infinity, இது மாதிரி சம்ஸ் வந்து பார்த்தோம். ஓகேவா? ஓகே, சோ இது ஒருக்கா ரிவைஸ் பண்ணிடுவோம். இப்படி இருந்ததுன்னா இன்ஃபினிட்டி வந்ததுன்னா என்ன பண்றது, இப்படி பிளஸ் வந்ததுன்னா என்ன பண்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சோ மறக்காம என்ன பண்ணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இந்த சம்ல இப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஹோல், அதாவது கீழே இருக்கு இல்லையா, இந்த one plus one divide by one plus one divide by one plus up to infinity இருக்கு இல்லையா, இந்த ஹோல் டேர்ம் நான் என்னவா வச்சுக்கிறேன்னா எக்ஸா வச்சுக்கிறேன். ஓகேவா? சோ எக்ஸா வைக்கும் போது எனக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா x equal to one plus one divide by எக்ஸா மாறிடும். இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா எக்ஸ் இது கூட மல்டிபிள் பண்ணி இது கூட ஆட் பண்ண போறேன். அப்ப x equal to x plus one divide by x. ஓகேவா? இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த எக்ஸ் இது கூட மல்டிபிள் பண்ணும்போது x square equal to x plus one வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்ப நான் என்ன பண்ண போறேன், எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இந்த சைட் கொண்டு வரும்போது இந்த பக்கம் இருக்க பிளஸ் எக்ஸ் அந்த பக்கம் வரும்போது மைனஸ் எக்ஸ், இந்த இந்த பக்கம் இருக்க பிளஸ் ஒன் அந்த பக்கம் வரும்போது minus one, minus one equal to zero. அவ்வளவுதான், ரெண்டே ஸ்டெப்ல ஆன்சர். அப்ப x square minus x minus ஒன்னோட எங்க இருக்கு? பி ஆப்ஷன். இதுதான் வேல்யூ. ஓகே ஓகே ஓகே, இந்த கொஸ்டின் இது நம்ம முன்னாடியில இருந்தே பார்த்த கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் இது கூட மல்டிபிள் பண்ணி இதை பிளஸ் பண்ணணும். ஓகேவா? அப்படி பண்ணும்போது என்ன கிடைக்கும்? One divide by three plus two divide by two plus one by டூன்னு இருக்கும். அப்போ two two are four, four plus one five. அப்போ ஃபைவ் பை டூ. அப்போ one divide by three plus two divide by five by டூன்னு இருக்கும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டூ வந்து மேலே போயிடும். மேலே போகும்போது one divide by three plus four by five அப்படின்னு வந்து இருக்கும். இப்போ இது கூட மல்டிபிள் பண்ணி இது கூட பிளஸ் பண்ணணும். இப்போ என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா one divide by three five are fifteen, fifteen plus four nineteen, nineteen by five வரும். இந்த நைன்டீன் மேலே போகும்போது ஃபைவ் பை நைன்டீன் அப்படின்னு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? அவ்வளவுதான். பட் ஆனா இங்க ஃபைவ் பை நைன்டீன் வந்து ஆன்சர்ல இல்ல, ஆன்சர் வந்து ஃபைவ் பை நைன்டீன் அப்படிங்கிறதான். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். ஸோ எல்லாருமே இந்த அஞ்சு சம்ஸை பார்த்துருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா மறக்காம வந்து கேளுங்க. ஓகேவா? அதே மாதிரி ஹோம்ஒர்க் சம் கொடுத்தவங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாராச்சும் பாத்தீங்கன்னா மறக்காம ஆன்சர் என்னன்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இனி சிம்பிளிஃபிகேஷன்ல ஏதாச்சும் சம் டவுட் இருந்தது அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்த நாள் ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. நம் நாளைக்கு நம்ம வேற ஒரு டாபிக்கோட உங்களை வந்து பாக்குறேன். Thank you.